ரோன் எல்லாம் வந்து கொண்டு போகிறார். ராணுவத்தில் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டீ பிளேன் டீ வேலை வந்து கூடிக்கொண்டே போகுது. அதாவது அந்த பலமாக வந்து சேதம் அடைஞ்சிருக்கு. எல்லாம் துண்டு துண்டாக உடஞ்சி பாருங்க. பாங்கல் தூக்கின்னு வச்சு கிடக்கு. மற்ற இந்த இதில் ரோலரெல்லாம் வச்சிருக்கு. அந்த நிலங்கள் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த மழை நீர் அடி கொங்கிரீட் தூண் வந்து இங்கே பாருங்க, குட்டி நீர்வீழ்ச்சியை அப்படியே வடிஞ்சு வருது. ஆம்புலன்ஸ் சேவை எல்லாமே வந்து ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கு. ரெண்டு வாகனம் ஒன்று ரெண்டு பக்கங்களும் பனை மரம், மரங்கள். இல்லை பெரிய ஒரு மரம் இந்த பாலத்துக்கு பக்கத்திலேயே வந்து அப்படியே பாரி விழுந்த பொருட்கள் வந்து இதில் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தூக்கி கொண்டு வந்து வச்சுக்காங்க. வணக்கம், மற்றும் ஒரு காணொலி வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி பகுதியில் கண்டாவளை பகுதியில் வந்து நிற்கிறோம். ஏற்கனவே வந்து அந்த உடைஞ்ச பாலம் அதனுடைய கட்டுமான பணிகள் எல்லாம் வந்து நடக்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்தியன் ஆர்மி வந்து எங்களுடைய இராணுவம் சேர்ந்து அந்த பணிகள் நடக்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும். இப்போ நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி அதே கண்டாவளை பகுதியை சேர்ந்த எல்லாருக்குமே தெரியும். ஆர்மி கேம்ப் இருக்குது, அந்த பெரிய ஆர்மி கேம்ப் இருக்குது. அந்த ஆர்மி கேம்புக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே இருக்கிற அதே நீளமான, அதை விட நீளம்னு நினைக்கிற இந்த பாலம், அதை விட நீளமான பாலம் இந்த பாலம். இந்த பாலத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை விட அதிகமான நீர் வந்து இந்த பகுதியினூடாக வந்து பாய்ஞ்சது. அப் அந்த பாய்ந்த வேளையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதிகளில் வந்து பல்வேறுபட்ட சேதம் ஏற்பட்டது. யாருமே வீடியோவில் வந்து காட்டிப்பாங்களான்னு சொல்லி எனக்கு தெரியல. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நீர், குடி நீர் வந்து செல்லுகின்ற அந்த குழாய்கள் வந்து எல்லாம் உடைக்கப்பட்டிருக்குது. குறிப்பாக சொல்லப்போனால் இங்கே இருக்கின்ற அந்த அணைக்கட்டுகள், இந்த கல்லுகள், இந்த மணல்கள் எல்லாமே வந்து அதிக அளவில் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. நான் இந்த பாலத்தை வந்து காட்டிக்கொண்டு இந்த கீழே போய் இந்த சேதமடைஞ்ச இடத்தை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாலம் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னாவே தெரியும். இதில் வந்து இந்த பஸ் ஸ்டாண்ட் இருக்குது பாருங்க. இதில் இந்த பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. அதோட ஆமி இந்த ஆமி கேம்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடையாளம் இதில் டவர் இருக்குது. இந்த டவர் இருக்கிற இடம் தான் வந்து ஆமி கேம்ப். இதுலேயும் ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பகுதியினூடாக இடப்பக்கமாக போனால் அந்த கண்டாவளை பகுதிக்கு அந்த போட்டெல்லாம் அதில் போட்டிருந்தது. அப்படியே நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இதான் அந்த பெரிய ஒரு பாலம். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த உடைஞ்ச பாலத்தை விட இந்த பாலம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாலம். இதில் கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், மிகப்பெரிய அளவு இந்த மழை பெஞ்சதில் பாருங்க, அந்த கொங்கிரீட் தூணெல்லாம் வந்து அந்த இடத்துல தொங்கு தொங்கி கொண்டா நிற்கிற மாதிரி இருக்குது பாருங்க. இதில் வந்து இவ்வளவு சேதங்கள், பெரிய பெரிய இதில் மரங்கள்லாம் வந்து இதில் விழுந்துருக்கிறத வந்து நீங்கள் இதில் பார்க்கலாம். இங்கே பாருங்க, இல்லை பெரிய ஒரு மரம் இந்த பாலத்துக்கு பக்கத்திலேயே வந்து அப்படியே பாரி விழுந்துருக்குது. அந்த அளவுக்கு வந்து பலத்த சேதங்கள். இந்த பாருங்க, அந்த நிலங்கள் எல்லாம் பாருங்க, இந்த நீரினால உழவு சேதங்கள், நிலங்கள் எல்லாம் வந்து அடித்து செல்லப்பட்டு இதில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அவ்வளோ பெரிய ஒரு அழிவு வந்து இந்த ஒரு புயல் வந்து ஏற்படுத்தினது. இதில் பாருங்க, இல்லை இந்த இந்த பக்கங்கள்ல எல்லாம் நெளிஞ்சு இப்படியே தான் இந்த பாலங்கள்லாம் இருக்குது. இங்கால பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த பக்கம் வந்து அந்த குடிநீர் போகிற குழாய்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அடித்து செல்லப்பட்டிருக்கு. அதாவது அடித்து செல்லப்பட்டு உடைஞ்சிருக்கு பாருங்க. இந்தா கீழே எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் உடைஞ்சிந்தா மேலே பாருங்க அந்த இடத்துல வந்து தொங்குது. அந்த அளவுக்கு வந்து பலத்த ஒரு மோசமாக வந்து இந்த இடங்கள் வந்து இருக்குது. இதுல எல்லாம் பாருங்க, இந்த தண்ணி போய் இந்த இடங்கள் எல்லாம் பாருங்க, அந்த கல்லெல்லாம் அடிச்சு கீழே போய் எந்த இவ்வளோ ஒரு ப- பாதி அளவில் வந்து ஒரு இந்த ஒரு சேதங்கள் வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லி பாருங்க. இந்த மண்ணெல்லாம் பாருங்க, எங்கே இருந்த மண்ணெல்லாம் இங்கே வந்து அடிச்சு கொண்டு வந்திருக்குது மண். பா எவ்வளோ இதில் வந்து எல்லாம் பயன்பாட்டுக்கு உரிய மண்ணுகள் எல்லாம் வந்து இந்த நிலைமையில இருக்குது பாருங்க. எவ்வளவு மரங்கள் செடிகள் கொடிகள்னு சொல்லி இந்த பாருங்க, இது வந்து நீர் போகிற குழாயின்னு சொல்லி நினைக்கிறேன். இது வந்து எப்படி சேதம் அடைஞ்சிருக்குன்னு சொல்லி பாருங்க. அப்பா பலமாக வந்து சேதம் அடைஞ்சிருக்கு. எல்லாம் துண்டு துண்டாக உடைஞ்சிருக்கு பாருங்க. பெரிய தூண், நாங்கள் அங்கேருந்து பார்க்க எல்லாம் சின்ன கிடக்கு, ஆனால் பெரிய தூணெல்லாம் வந்து போட்டு தான் இந்த வேலைகள் வந்து நடந்திருக்குது. எல்லாம் வந்து பாருங்க, எல்லாம் சரிஞ்சு பாரி விழுந்து போய் கிடக்கிறத நாங்கள் எல்லாம் பார்க்கலாம். இங்கே பாருங்க, கீழே எல்லாம் பெரிய பெரிய துண்டுகளாக வந்து கிடக்கிறத எல்லாம் பார்க்கக்கூடிய அந்த பாருங்க, அந்த நிலங்கள் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த ம- மழை நீர் அடித்து செல்கின்ற போது இந்த கரை பகுதிகளெல்லாம் வந்து எப்படி வந்து உடைஞ்சிருக்குன்னு சொல்லி இங்கே பாருங்க. இல்லை கொஞ்சம் மட்டும் அந்த மரம் வந்து விழுந்திருக்கும், அதில் புளிய மரம் நிற்கிது. இந்த இந்த பக்கங்களை வந்து பாருங்க. அப்பா பெரிய அளவில் வந்து பெரிய சேதம். அங்கே பாருங்க, அதில் பெரிய ஒரு மரம் ஒன்று அப்படியே பாரி விழுந்துருக்கு. இந்தா கடவுளே, இப்படித்தான் இருக்குது இந்த பகுதிகளில் வந்து. இது வந்து ஒரு பலத்த சேதம் தான் அடைஞ்சிருக்குது எனக்கு தெரிஞ்சு. இந்த பக்கங்கள்ல எல்லாம் வந்து இன்னும் ஒரு பாதுகாப்பு வேலிகள் வந்து கண்டிப்பாக வந்து போடணும். போட்டால் தான் சரி. அங்கே பாருங்க, அங்கே இருக்கிற பகுதிகளை பாருங்க. இந்த பக்கம் இருக்கிற மண் எல்லாமே வந்து பா எல்லாம் இடிஞ்சு விழுந்துட்டுது. எனக்கு தெரிஞ்சு இப்போ இந்த பாலத்தையும் வந்து ஒரு கருத்தில் கொண்டு இதுக்கு இந்த வீதி நிர்மாண பணிகள் செய்கிற அரசு வந்து பார்த்து சொன்னால் சரியான ஒரு நடவடிக்கை வந்து எடுக்கணும். ஏன்னு சொல்லி சொன்னால் அந்த ஆஹ், நிலம் இருக்கிற பகுதிகள், பாலம் வந்து ஆன அந்த கட்டு இருக்கிற பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா கீழால வந்து அடிச்சிருக்கு, நிறைய மண்ணெல்லாம் அடிச்சு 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 இருக்குது. அந்த அளவுக்கு வந்து இருக்குது. இதே வந்து ஒரு மண் போட்டு மண் மூட்டைகள் வந்து போட்டு அணைச்சு ஏதாவது ஒன்று செய்யணும். பா இதெல்லாம் பலத்தை செய்த பண்ணீங்க. இதெல்லாம் இதெல்லாமே நீ செய்கிறேன்னு சொல்லி சொன்னா இதெல்லாம் அம்ம தூணெல்லாம் வந்து போட்டு இதெல்லாம் நீ கிரேனில் கொண்டு வந்து இவ்வளோ செய்கிறேன்னு சொல்லி சொன்னா எவ்வளோ வேலை சொல்லுங்க. கொஞ்சம் பாருங்க, பயங்கரமான வேலை எங்கே அலையெல்லாம் செய்கிறேன்னு சொல்லி சொன்னா. கடவுளே, இங்கே பாருங்க, இன்னும் ஒரு மழை பெய்யுமா இருந்தால் இதெல்லாம் வந்து அப்படியே இடிஞ்சு விழும். இப்போ இங்கே வரைக்கும் இந்த தூண் இருக்குது, ஓகே தான். இருந்தாலும் வந்து பா இதுக்கு நடுவுலேயும் ஒரு தூண் போட்டிருக்கக்கூடிய ஓகே. அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ரெண்டு பக்கமும் தான் தூண் இருந்தது. ஆனால் உடைஞ்சு விழுந்த பாலம் சின்ன பாலம். இந்த பாலத்தை விட அந்த பாலம் வந்து சின்ன பாலம், இது வந்து பெரிய பாலம். கிட்டத்தட்ட நூறு நூற்றி நூற்றி இருபது அடிக்கு கூட நினைக்கிறேன் இந்த பாலம். பாருங்க, பெரிய பாலம் அப்படி தான் இருக்குது. ஓகே, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அந்த இடிஞ்சி விழுந்த பாலம் இந்திய ஆர்மி எங்களுடைய இராணுவம் எல்லாம் சேர்ந்து இந்த பாலத்துடைய பணிகள் வந்து செய்கிறாங்க. இப்போ நாங்கள் அங்கே போவோம். போய் என்ன மாதிரி நிலவரம்ன்றதையும் வந்து பார்ப்போம். பார்த்து இன்றைக்கு வந்து என்ன நடக்குன்னு சொல்லி அப்டேட் பார்ப்போம். இன்றைக்கு வந்து வேலைகள் நடக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். போய் பார்த்தா தான் தெரியும் என்ன மாதிரி நிலவரம்னு சொல்லி. இங்கே பாருங்க, இந்த பெரிய மரம் அப்படியே பாருங்க, இது இதோட சாஞ்சு இருக்குது அப்படியே. சரி, ஆக்கெல்லாம் வந்து போகிறாங்க. சரியான குறைவு இந்த பாதையெல்லாம் வந்து பாதையில் இவ்வளோ மக்கள் வந்து போகிறது. இங்கே பாருங்க, குட்டி நீர்வீழ்ச்சியை அப்படியே வடிஞ்சு வருது. நல்லா இருக்குல்ல? சூம் பண்ணி பார்த்தா பெரிய நீர்வீழ்ச்சியாக இருக்கும். குன் சின்ன ஒரு நீர்வீழ்ச்சி ஒன்று போகுது. இப்படிதான் இருக்குது இந்த இடம். நல்ல அருமையான வயல்வெளி, அருமையான வயல்வெளி. உண்மையிலேயே கிளிநொச்சி பக்கம், வட்டக்கச்சி இந்த பக்கங்கள்லாம் வந்தால் இப்போ வந்து நல்லா எல்லாமே வந்து நல்ல குருத்து பச்சை குருத்து பச்சை நிறத்தில் வந்து வந்திருக்குது. ஏன்னா தை மாதம் வந்து அறுவடை காலம் என்றபடியா குருத்து பச்சை கலர் வந்து இப்போ இருக்குது. இங்காலையெல்லாம் பாருங்க, எவ்வளவு நீர் வந்து இங்கால வந்து பாஞ்சு இருக்குமென்னு சொல்லி பாருங்க. இங்கே பாருங்க, இதில் இந்த விளம்பர போட்டெல்லாம் வந்து அடித்து தூக்கி இருக்குது. அதோட இங்கால பாருங்க எவ்வளோ மண்ணுன்னு சொல்லி. இங்கால வந்து நீர் அதிகமாக பாஞ்சபடியே இதில் பாருங்க எவ்வளோ மணல் மண் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பாருங்க. அப்பா, ஆனால் அந்த இடமெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. பாருங்க, கொக்கெல்லாம் நிற்கிது. கொக்கு நல்லா இருக்குது. இப்போவே வந்து கிட்டத்தட்ட அஞ்சு மணிக்கிட்ட ஆகுது. நல்லா அழகாக இருக்குது வயல் நிலங்கள். இதில் பாருங்க, நல்லா இருக்குல்ல, சூப்பராக இருக்கு. ஓகே, நாங்கள் அப்படியே அங்கே போவோம். இந்த பால நிர்மாண பணிகள் நடக்கிற இடத்துக்கு போய் பார்ப்போம். பார்த்து என்ன நடக்குன்னு தொடர்ச்சியாக பாருங்க.
இப்போ பாருங்க அந்த இடத்த. இப்போ நான் பைக்கில் போய்க்கல இந்த பகுதியை வந்து பார்க்குறேன். பாருங்க எவ்வளோ வடிவாக இருக்குன்னு சொல்லி பாருங்க. இந்த பக்கம் பாருங்க, அப்படியே முழுக்க முழுக்க பச்சை பசேலுன்னு சொல்லி அவ்வளோ அழகா இருக்கு. இங்கே பாருங்க பா, ரெண்டு பக்கங்களும் பனை மரம், மரங்கள், பா செம்மையா இருக்கு. இதெல்லாம் வந்து பாருங்க, மரங்கள்லாம் விழுந்து இருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, இந்தியன் ஆர்மி வந்து இந்த வாகனங்கள் எல்லாமே வந்து அப்படியே நிற்கிது. இதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பாருங்க, இதில் வந்து இன்றைக்கு வேலைக்கு வந்தார்கள் எல்லாருக்கும் இப்போ பின்னிரமன்றபடியாக அவங்களுக்கு வந்து எல்லாருக்குமே பிளேண்டி இந்த சோட்டிஸ் இதெல்லாம் வந்து போய் கொண்டு இருக்குது. இதில் பாருங்க, ரோன் எல்லாம் வந்து கொண்டு போகிற ஆக்கள் நிறைய பேர் எங்களுடைய எல்லாமே வந்து பார்த்து பார்த்துட்டு போயினோம். ஆடியே இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், உடனடி ஏதாவது விபத்தண்டா ஆம்புலன்ஸ் சேவை எல்லாமே வந்து ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கு. ரெண்டு வாகனம் ஒன்று அங்கே இன்னும் ரெண்டு வாகனம் இருக்குது. இங்கே பாருங்க, இதில் நிறைய இராணுவத்தினர், எங்களுடைய இராணுவத்தினர்லாம் நிறைய பேர் நிற்கிறாங்க. இந்திய இராணுவம் எல்லாம் சேர்ந்து இப்போ லஞ்ச் பிரேக் பார்த்தீங்களா? ஐயா வாரர் எல்லாம் வந்து இப்போ இடைவேளை பின்னர் டைமில் வந்து நிற்கிறோம். ஆனால் வேலையில் வந்து அவ்வளோவா போகவே இல்லை, இப்படியே இருக்குது. எல்லாரும் இதெல்லாம் இப்போ வந்து போயினோம், சைக்கிளை ஓட்டி கொண்டு இப்படி தான் வந்து போயினோம். இன்றைக்கு வேலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் அந்த பொருட்கள் எல்லாம் வந்து அப்படியே எடுத்து வச்சிருக்குது. எடுத்து ஆயத்தப்பட்டு நாங்கள் வேலை முடியாதபடியாக அப்படியே இருக்குது. இங்கால நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி பாருங்கள், பச்சை பசை வாயல். இங்கால இராணுவத்தினர் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டீ பிளேண்டி சோட்டிஸ் வந்து சாப்பிட்டுருக்காங்க. இதான் நடக்குது இப்போதைக்கு. ஓகே, நாங்கள் இப்போ இங்கால போய் வந்து பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இங்கால என்ன யாருமே இல்லை, என்னுடைய வேலையும் வந்து பெருசாக நடக்கான்னு சொல்லி நினைக்கிறேன். இன்றைக்கு எப்படி நிலவரம்? நாங்களும் நினைக்கிற ஒவ்வொரு நாளும் சரி பாலம் இன்றைக்கு குளிருவாங்க சரி ஓகேன்னு சொல்லி பார்த்தா இது இன்னும் வந்து இந்த வேலை வந்து கூடிக்கொண்டே போகுது. அதாவது அந்த ஒரு பக்கம் அந்த கொங்கிரீட் தூண் வந்து இடிஞ்சு விழுந்தது தான் பெரிய ஒரு பிரச்சனை. அந்த ரோட்டுக்கு மேலேயே வெ வைக்கலாம்னு சொல்லி பார்த்தவங்க, ஆனால் அது வந்து இடிஞ்சு இடிஞ்சு மண் வந்து இடிஞ்சு இடிஞ்சு விழுகுது. அப்போ அந்த விழாம என்றதுக்காண்டி அந்த இரும்பு கேடர்கள் வந்து அடிச்சு கொண்டு நிற்கிறாங்க. அந்த வேலை நான் வந்து தொடர்ச்சியாக நடந்து கொண்டு இருக்குது. இன்றைக்கும் அதான் நடக்குதுன்னு சொல்லி நினைக்கிறேன். பாப்போம், அதான் நடக்குது.
இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து இப்படியே துப்புரவாக்கி அப்படியே விட்டுருக்கு பாருங்க. ஏதோ ஒரு காட்டுக்களால் ஒரு சின்ன ஒரு காட்டுக்களால் காட்டு பாதைக்களால் போகிற மாதிரி இருக்குல்ல, அப்படித்தான் இருக்குது. இங்கே இராணுவத்தில் நிற்கணும். இதுக்கெல்லாம் அவரும் கொஞ்சம் கலக்கிதான் லைட்டாக. இங்கே பாருங்க, இதில் வந்து இந்த பொருட்கள் வந்து இதில் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தூக்கி கொண்டு வந்து வச்சுக்காங்க. இதில் வந்து இந்த பொருட்கள் எல்லாம் தூக்கி கொண்டு வந்து பாகங்கள் தூக்கி கொண்டு வச்சுக்கிடாக்கு. மற்றபடி இந்த இதில் ரோலர் எல்லாம் வச்சிருக்கு. இதுதான் இப்போ வந்து இப்போதைக்கு வந்து வச்சிருக்குது. மற்றபடி அடுத்த கட்டம் இன்னும் வேலை ஸ்டார்ட் பண்ணல. இங்கே பாருங்க, எல்லா பாகங்களும் பக்கத்து பக்கத்தில் இருக்குது. இவ்வளோதான் வேலை. மற்றபடி இங்கே அளவில் பாருங்க, இராணுவத்தினர் பிரதேச ஆடியே எல்லாம் எல்லாம் நிற்கிறாங்க. இதில் வந்து அந்த பாலம் வந்து இரும்பு இரும்பு தூண் பொறுத்துற பணி தான் நடந்து கொண்டு இருக்குது. ஏண்டா கொங்கிரீட் போடுறதுக்காண்டி அந்த வேலையெல்லாம் நடந்து கொண்டு இருக்குது. வா, முடிகிற மாதிரி தெரியல அங்கெல்லாம் பக்கம் பாருங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ பாலம் வந்து வேலையில் வந்து நடக்க நடக்க பாலம் வேலை நடக்குதா இல்லையா, நடக்கிறத பார்க்கறதுக்காக வார மக்கள் எண்ணிக்கை தான் வந்து கூட. அதாவது சொல்லுவார்கள், குலாத்து பார்க்கறதுக்கு விடுப்பை பார்க்கறதுக்கு வாராக்கள்லாம் இன்னும் அதிகமாக இருக்குது. இங்கே பாருங்க, இப்போவும் தொடர்ச்சியாக நடந்துன்னு இருக்குது. இந்த இரும்புல வச்சு நடக்குது வேலை. இவ்வளோதான். இந்த மண்ணுகள் பாருங்க இடிஞ்சு இடிஞ்சு விழுகுது உடக்கு. அதனால் அந்த வேலை நடந்துன்னு இருக்குது. இங்கெல்லாம் எங்கட ஆக்கள் இங்கே பாருங்க வந்து வந்து விவரங்கள் அறிஞ்சிட்டு போயிடும். ஆ அதிகமாக இந்த குழந்தை பிள்ளைகளை இங்கே பாருங்க, குழந்தை பிள்ளைகளை கூட்டிக்கணும் வந்து ஒருக்கா அது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சுற்றுலா. இந்த இடம் வந்து இப்போ ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரி தான் வருது. என்ன சொல்லிச்சுன்னா எல்லாரும் வந்து பார்க்குறது. ஏன் அப்போ நாங்கள் சொன்னோம் வேண்டாம் அக்கா, நாங்கள் வீடியோ போடுறதுனால நீங்கள் வீட்டை என்ன பாருங்க, என்னத்துக்கு கஷ்டப்படுறீங்க, இதுதான் நாங்கள் சேனல்னு சொல்ல. இல்லை இல்லை, அது நாங்கள் நேரில் வந்தால் தான் நான் பண்ணா இருக்கும். அந்த வீட்டிலே நெடுக நிற்கல வந்து போராக இருக்குல்ல, என்ன நடக்குது. இப்போ இரு நம்மளோட தண்ணியெல்லாம் பாருங்க பூட்டியாச்சு. இதில் வந்து இப்போ மழைகள் வந்து குறைவு தானே, இந்த காரணத்தினால இரண்டோட தண்ணியெல்லாம் வந்து பூட்டியாச்சு. அதில் தான் தண்ணியெல்லாம் ஓடிக்கொண்டு இருந்தது. முதல் வீடியோக்கள் நாங்கள் காட்டிக்கல. இப்போ பாருங்க, இங்கே பாருங்க, பறவைகள் மாலை பொழுதுன்றோடனே சூடியா வீட்டை போய் நம்ம நாங்களும் வீட்டை போவோம். நல்ல வடிவாக இருக்குது பாருங்க. எவ்வளோ ஒரு வரிசைக்கிரமாக வந்து அந்த பறவைகள் வந்து பறக்குதுன்னு சொல்லி பாருங்க. வா, இங்கே பாருங்க, இன்றைய நாள்லையும் இந்த இரும்பு தூண்கள், இரும்பு வேலி தூண்கள் வந்து பொருத்துகிற பணி வந்து பாருங்க இன்றைக்கும் வந்து நடந்து கொண்டிருக்குது பாருங்க. இன்னும் வந்து முடிகிற மாதிரி தெரியல. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் இல்லை, அந்த மண்கள் எல்லாமே வந்து இடிஞ்சு இடிஞ்சு விழுது பாருங்க. இந்த பக்கம் பாருங்க, இதில் வந்து இந்த கொங்கிரீட் வந்து போட்டிருக்காங்க. அதுக்கு கீழே இருக்கிற மண் கூட இடிஞ்சு இடிஞ்சு விழுகுது. இப்போ இந்த இந்த இரும்பு இந்த கொங்கிரீட் மேலே வந்து பாலத்தையும் வந்து வைக்கிறது இந்த ஒரு காரணத்தினால தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இரும்பு தூண்கள் வச்சு அதுக்குள்ளே வந்து கொங்கிரீட் வந்து போட போகிறாங்க. அந்த வேலைகள்லாம் மும்முரமாக நடக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். மற்றபடி ஒரு மயான அமைதியில் இருக்குது. இந்த பக்கம் பாருங்க, இலங்கை இராணுவத்தினர் வந்து இதில் நிற்கிறாங்க. வேலைகள் செய்கிறாங்களான்னு கேட்டால் இல்லை, வேலைகள் செய்யலை, நின்று பார்த்தோம் நிற்காங்க. ஒவ்வொரு நாளும் ஒட்டி கொண்டே இருக்கிறாங்க, ஒட்டி கொண்டே இருக்கிறாங்க, இன்னும் ஒட்டி முடியல. வேலை நடந்து கொண்டிருக்கு பாருங்க. இந்த வெல்டிங் வேலை நானும் செய்கிறோடைய அந்த இதனுடைய கஷ்டம் வந்து எனக்கு தெரியும். அந்த அண்ணன் போல் மூஞ்சியெல்லாம் இப்போ அவியும். ஆனால் முன்னுக்கு கண்ணாடி வச்சுக்கார், கவசம் எல்லாம் இருக்குது, கை க்ளோஸ் எல்லாம் போட்டிருக்கபடியா ஓகே. இருந்தாலும் நெருப்பு வேலை, நெருப்பு பறக்குதில்ல, அதனால் நெருப்பு வேலை. அந்த வயல்வெளின்ற அழகை வந்து பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. அப்பா அப்படியே பாருங்க, பச்சை பசேலண்டு அவ்வளோ அழகாக இருக்குது. அதை பாருங்க, ஒரு ஐயா ஒரு ஆள் வந்து வயலுக்கு நின்று வாரார். இந்த பாருங்க, ஹஹஹா, என்ன ஒரு சீனை, வேற லெவல் அந்த மாதிரி சீன் உண்டு. சூப்பர். பாருங்க, வரும்போது ஏதோ வெட்டி விட்டுட்டு வாரார். பாருங்க, வானத்தை பாருங்க எப்படின்னு சொல்லி. ஆமாம், செமைய சூப்பர், அருமையான ஒரு காட்சி. பாருங்க, எல்லாரும் வந்து போயினம், வேலையை முடிச்சு கொண்டு போயினம் பாருங்க.
பாருங்க, ஆமிக்காரங்களும் போகிறாங்க. ஓகே, வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. தொடர்ச்சியாக இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த பாலத்தினுடைய அந்த இரும்பு வேலிகள் போட்டு அந்த கொங்கிரீட் போடுற வேலை நடந்து நட- தொடர்ச்சியாக நடந்து கொண்டு இருக்குது. அஹ் அது மட்டும் இல்லாமல் இந்த பாதையினூடாக வந்து பயணிக்கல, அதுக்கண்டு ஆட்கள் போகிறதுக்கண்டு தனி பாதைகளும் வந்து அஹ் பக்கத்தால் வந்து ஒழுங்குபடுத்தி விட்டுருக்காங்க. இன்றைய நாளையும் வந்து அதிகாலையில் வந்து ஒரு பொருட்களை கொஞ்சம் தூக்கி வச்சுட்டு இந்தியன் ஆர்மி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே ஓய்வு எடுத்துருந்தாங்க. இப்போ இல்லை பார்த்தீங்கன்னா இந்த பஸ் வந்து போகுது பாருங்க. அந்த பஸ்ஸில் வந்து அவங்களுடைய ரூமுக்கு வந்து போகிறாங்க, கிளிநொச்சிக்கு அவங்களுடைய ரூமுக்கு வந்து போகிறாங்க எல்லாருமே. அப்போ பெரிய அளவில் வந்து வேலை நடக்கல, ஆனால் ஒரு நாளும் வந்து சின்ன சின்னதாக வேலைகளை வந்து செஞ்சுட்டு ஆஹ் இருந்துட்டு போகிறாங்க. அவங்களும் பார்க்குறாங்க, உண்மையிலேயே நான் வேலை முடியும், வேலைக்கு வந்து இந்த பாலத்தை வந்து முடிச்சிட்டு அடுத்த அடுத்த வந்து இன்னும் அஹ், கண்டியில எல்லாம் வந்து பாலம் போட போகிறாங்களாம் இப்போ இந்தியன் ஆர்மி. அப்போ அந்த வேலைகள்ல வந்து இருக்கிறனுடைய வேலைக்கு முடிச்சிட்டு போகலாம்னு சொல்லி பார்க்குறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு நாள் இல்லை, மேக்சிமம் ரெண்டு நாள் ரெண்டு நாளில் வந்து பாலம் கொழுவி அஹ், முழுக்க வந்து ரெண்டு நாளில் வந்து முடிப்பாங்களாம்னு சொல்லி சொன்னாங்க. அந்த அளவுக்கு வந்து ம், வ- கொஞ்சம் கொஞ்சமாகவும் செய்யலாம். ஆனால் செய்ய வந்து ஒரே இதாக செய்யணும்ன்றதான் வந்து அவங்களுடைய ஒரு இதாக இருக்குது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தொட்டு தொட்டு செய்யாமல், ஆனால் ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் வந்து ஏதோ ஒரு வேலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாவது செய்யணுன்றதுக்காண்டி செஞ்சு அவங்களுடைய மேல் அதிகாரிகளுக்கு வந்து காட்டணுன்றதுக்காண்டி அந்த சின்ன சின்ன வேலைகளை வந்து செஞ்சு இருக்காங்க. மற்றபடி வந்து இப்போ வந்து மதியம் எல்லாம் சாப்பிட்டு திருப்பி வந்து இப்போ வந்து ரெண்டு பண்ணெல்லாம் சாப்பிட்டு பிளேண்டி எல்லாம் குடிச்சிட்டு எல்லாமே சேர்ந்து சந்தோஷமா தான் வந்து போறாங்க. இருந்தாலும் வந்து என்ன சொல்றது, அந்த வேலையில வந்து இழுபடைகளை வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு எரிச்சலாக தான் இருக்கும். இருந்தாலும் ஓகே, என்ன சார் அவங்களுக்கு அந்த வந்தவங்க வந்துட்டாங்க, வேலையை ஓ, ப- பக்குவமா ஒரு ஒழுங்கா வந்து செஞ்சுட்டு போகணும் அந்த ஒரு காண்டி வந்து வந்துட்டு போறாங்க. என்ன தெரிஞ்சு ம், இன்றைக்கும் ஆஹ், இந்த வேலை முடியுமான்னு சொல்லி கேட்டா சொல்ல தெரியல. சில நேரங்கள்ல அந்த வேலை இன்றைக்கு முடிஞ்சுன்னு சொல்லிச்சுன்னா நாளைக்கு வந்து பாலங்கள் குழுவுற வேலைகள் வந்து நாளைக்கு வந்து நடக்கலாம். தொடர்ச்சியாக என்ன விஷயங்கள் நடக்குன்னு சொல்லி ஆஹ், பார்ப்போம். நீங்கள் இதுக்கு முதலும் வந்து கண்டாவளை இன்னொரு பாலம் வந்து ஆமி போயிட்டு பக்கத்துல இருக்கிற அந்த ஒரு பாலத்தினுடைய அடிப்பகுதி எல்லாம் வந்து நீர்க்குழாய் உடைஞ்சதெல்லாம் வந்து வீடியோ பார்க்க சாரி காட்டியிருப்பேன். நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. உங்களுடைய கருத்துக்களை வந்து மறக்காம சொல்லுங்க. இன்னொரு காணொலி வாயிலாக வந்து சந்திப்போம். ஓகே, பாய்.